ஸ்ரீ குருப்யோ நமக. Irai Bhakthi T V பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். இந்த பதிவிலே நாம் சிந்திக்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சியில் ராஜயோகம் அடையக்கூடிய ராசிகள். ஒரு ஆறு ராசிக்காரர்கள் நீங்கள் ஆயத்தமாக இருந்துக்கோங்க, உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம வந்து பதிவு பண்ண போகிறோம். நம்ம சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சரியாக இரவு பத்து மணி அதன் பிறகு இந்த பெயர்ச்சியானது காலச்சக்கரத்திற்கு பதினொன்றாம் இடமாகிய கும்பராசியிலிருந்து காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறது. இந்த இடப்பெயர்ச்சியினாலே நாம் ஒரு ஆறு ராசிகளுக்கு ஒரு உயரத்தின் உச்சம், ஒரு நல்ல செல்வ நிலை, ஒரு நிதானம், நிரந்தரமான வேலை, நிரந்தரமான செல்வ நிலை, பொருளாதார முன்னேற்றம் என்று நிறைய நற்பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை நாம் பார்ப்போம். நிறைய மாத கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. நாம் ஒரு வருட கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. நாம் எதற்காக சனி பகவானுடைய பெயர்ச்சியினை கொண்டாடுகிறோம், எதனால் இதனை ராஜயோகம் கோடீஸ்வர யோகம் என்று சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு ராசியினை கடக்கிறதுக்கு சந்திரன் வந்து ஒரு இரண்டே கால் நாள், சூரியன் வந்து ஒரு மாத காலம், சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் ஒரு மாத காலம், செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ஒரு மண்டலம், குரு பகவான் ஒரு வருடம், ராகு கேதுக்கள் ஒரு பதினாறு மாதம், சரியாக ஒரு ஒன்றரை வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் சனி பகவான் மட்டும் ஒரு இரண்டரை வருடம், ஏறத்தாழ மூன்று வருடங்கள் ஒரு ராசியிலே நின்று நற்பலன்களையோ அல்லது கர்மா பலன்களையோ விதி பலன்களையோ கொடுத்து செல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறது. நமக்கு எப்போவுமே ஒரு மாதம், ஒரு நாள், ஒரு மண்டலம், ஒரு வருடத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நன்மை தீமைகளை விட ஒரு இரண்டரை வருடம் நமக்கு வந்து ஒரு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குது. ஒரு இரண்டரை வருடம் எனக்கு வந்து ஒரு சில பலன்கள் வந்து நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வகையிலே சனி பகவானுடைய பெயர்ச்சியானது வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு பிறகு காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடமான கும்பராசியிலிருந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். மீனராசியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னாக்க கும்பராசி மகராசியில் இவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் இவர் கர்மாவை செய்யக்கூடிய இடமாக, விதிபலனை தரக்கூடிய இடமாக அது அமையும். ஆனால் மீனராசி என்பது குரு பகவானுடைய வீடு. அந்த வீட்டை ஆளுமை செய்யக்கூடியவர், அந்த வீட்டுக்கு சொந்தக்கார நபர் ஒரு முழுமையான சுபத்தன்மை உள்ள நபர். அதுவும் இல்லாமல் மீனராசி வந்து ஒரு கோயிலுக்கு நிகரான இடம். அது ஒரு சமுத்திரம், அதாவது சொர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைகுண்டம் அப்படிங்கக்கூடிய தத்துவம் இருக்கக்கூடிய இடம். இதில் மீனராசிக்கு செல்லக்கூடிய சனி பகவான் ஒரு சமுத்திரத்திலே ஒரு நீர்நிலையிலே அமர்ந்து சுப பலனை நிறைய தருவார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்பணும். அந்த வகையில் முதல்ல எந்த ராசிக்கு ஒரு நற்பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்கார அன்பர்களுக்கு, ரிஷப லக்னக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியாகிய சனி பகவான் பதினொன்றாம் இடமான மீனராசியில் அமர்ந்து முழுமையான லாபத்தினை தருவார். எப்போவுமே இந்த லாபஸ்தானத்திற்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய நற்பலன்களை கொடுப்பார். பொருளாதாரத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அதாவது தொழில் மூலமாகவும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, முழுமையான நற்பலன் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு அபரிவிதமான பலன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறே முக்கால் வருடங்களுக்கு பிறகு ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு அவங்க ஒரு சாதனை படைக்கக்கூடிய தன்மையையோ அல்லது மிகப்பெரிய செல்வ நிலையை, லட்சக்கணக்கில் மிகப்பெரிய முதலீட்டாளர்களோ மிகப்பெரிய தொழிலதிபர்களோ இருக்கிறீர்கள் அல்லது ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஏழ்மையாக இருக்கவர்களுக்கும் சரிதான், அவரவர்களின் முயற்சிகள் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரும், ஒரு மனநிறைவை தரும், போதும் அப்படிங்கிற மனப்பான்மை கட்டாயம் ஏற்படுத்தும் ரிஷபராசிக்கார ரிஷப லக்னக்கார அன்பர்களுக்கு. அடுத்து மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடமான மீன ராசியில் இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான் உங்களை தொழில் மூலமாக அந்தஸ்து கௌரவம் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு நிரந்தரமான செல்வ நிலையையும் ஒரு பர்மனண்ட் ஜாப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னாக்க அந்த வேலை விஷயமாக ஒரு மிகப்பெரிய லக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். வேலை சம்பந்தமாக ஒரு ஹையர் போஸ்டிங்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு, ஒரு இருபத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய திருமணமாகாத நிறைய தம்பதிகளுக்கு பார்த்திங்கன்னாக்க இந்த சனி பகவானின் கொடுப்பினை மூலமாக நிறைய மனநிறைவும் ஒரு தொழில் மூலமாக வேலை மூலமாக ஒரு தன்னிறைவும் அடையக்கூடிய அமைப்பை ராஜயோகமாக மிதுன ராசிக்கார அன்பர்கள் அதிகமாக அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோடு பதிவு பண்ணுறோம். எதனால் நம்ம மிதுனத்துக்கு இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த லாக்டவுனுக்கு பிறகு அவங்க நிம்மதியாகவே இல்லை அப்படிங்கிறது நிறைய ஜோதிடர்களுக்கு தெரியும். அவங்களுக்கு கட்டாயம் ஒரு நிறைய மாற்றம் இந்த தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் கட்டாயம் கொடுக்கிறார் ராஜயோக நிலையை. அடுத்து நிறைய நல்ல பலன்களை அனுபவிக்க காத்திருக்கக்கூடிய ராசியாக கடக ராசி வருகிறது. கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியின் பாதிப்பினால் இருந்தவர்கள். என்னதான் இருந்தாலும் சனி பகவான் எட்டில் மறைந்திருந்த காலமானது கடகராசிக்கார அன்பர்களுக்கு கடன் தொல்லை மற்றும் வெளியே சொல்ல முடியாத நிறைய வேதனைகள், சுமைகள், அதாவது பொறுப்புன்னா இவ்வளவு பொறுப்பாக நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் கடகராசிக்கார அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய நீங்கள் வந்து ஒரு களத்தில் இறங்கி உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி அனைத்தையுமே பாக்கியமாக பெறக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீன ராசியில் சனி பகவான் அமர்கிறார். இதில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ராஜயோகம் அப்படிங்கிறது நீர் ராசி, திரிகோண ராசிகளில் கடகராசியும் நீர் ராசி, விருச்சக ராசியும் நீர் ராசி, மீன ராசியும் நீர் ராசி. இந்த நீர் ராசி தத்துவங்கள் அதிகமாக அனுபவிக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். இதில் கடகராசிக்கார நண்பர்களுக்கு இந்த அஷ்டமத்திலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத சனி பகவான் உறுதி பண்ணுறார். எப்போவுமே சனி பகவான் போல கொடுப்பவரும் கிடையாது, சனி பகவான் போல தடுப்பவரும் கிடையாது. கர்மாபடி அவருடைய விதிப்படி அவர்கள் அனுபவிக்க வேண்டிய நிலைகளை கட்டாயம் தூக்கி வாரி கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதி பண்ணி கடகராசிக்கார நண்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய ராஜயோகத்தையும் செல்வ நிலையும் தரும் என்பதை உறுதிப்படுத்துகிறோம். வாழ்க வளமுடன். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியினால் யோகமடைய காத்திருக்கக்கூடிய ராசியாக துலாம் ராசி வருகிறது. சோதனை மேல் சோதனை போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய முயற்சி பார்வை குறைவாக இருந்தாலும் இப்பொழுது கொடுப்பினையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் வந்து உறுதியாக நம்பலாம். வேலை சம்பந்தமாக முதல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கடன் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி நோய் சம்பந்தமாக ரிலீஃப் கிடைக்கும். நிறைய பெண்களுக்கு உடல் உபாதைகள் சந்தித்து கொண்டிருந்த நிறைய மருத்துவமனையே கதி என்றிருந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். எதிரிகளால் இருந்த தொந்தரவுல இருந்து நிறைய நீங்கள் வெளிவரக்கூடிய அமைப்பை கொடுப்பனையாக சனி பகவான் உங்களுக்கு தருகிறார் அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணுறோம். துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு கட்டாயமாக நிறைய பொருளாதார ரீதியான ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக இந்த சனி பகவானுடைய பயிற்சி அமைகிறது. அடுத்து இந்த ராஜயோகம் பெறும் ராசிகளில் விருச்சக ராசி இடம்பெறுகிறது. விருச்சக ராசிக்கு தன்னுடைய ராசிக்கு ஐந்தாவது இடமான மீனராசியில் அமரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஆசைகளை வெளிக்கொண்டு வருவார். உங்களை மனநிறைவு ஏற்படுத்தக்கூடிய தன்மை அங்கு நடக்கும். குருவீடாகிய மீனராசியிலிருந்து உங்களுக்கு பார்வை கிடைக்கிறது. நிறைய தேவையில்லாத பயங்களிலிருந்து வெளிவருவீர்கள். உங்களுடைய உழைப்பு, நான் நிறைய உழைச்சிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய உழைப்பு வந்து வெளியில் தெரியல, உழைப்புக்கான கிரெடிட் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்கார நண்பர்களுக்கு உடல் பிணி காரணமாக அவதிப்படக்கூடியவர்கள், நிறைய மருத்துவ செலவினால் பாதிக்கப்பட்டவர்கள், நிறைய விரய செலவுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், கடன் தொந்தரவுனால் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆசைகள் அடுத்த கட்டம் நகரும். அதாவது புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கவர்களும் சரிதான், ஒரு பெரிய ஆசையோடு காத்திருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு சாதனை படைக்கக்கூடிய வருடமாக, ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோக பலனை, ஒரு ராஜ யோக பலனை கொடுக்கிறார் சனி பகவான். விருச்சக ராசிக்கு நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம். அடுத்தபடியாக இந்த சனிப்பெயர்ச்சியினால் ராஜயோக நிலையை அடையப் போகிற ராசியாக குருவினுடைய பார்வையை பெற்று காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய மகர ராசி, உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழரை சனியானது முடிவுக்கு வரும் நாளாக அமைந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானமாகிய குருவீடான மீனராசியில் பயணிக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுடைய உழைப்பு, இதுநாள் வரை நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான ஒரு லாபம், உங்கள் உழைப்புக்கான ஊதியம் அப்படிங்கிறது இனிமேல் கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய லாபகரமான இந்த பெயர்ச்சியின் தன்மையானது நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் காலத்தில் இருக்கிறோம் இல்லையா, புரட்டாசி மாதத்தில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஒரு ப்ரீ ப்ரிடிக்ஷன் தான் பண்ணுறோம். அதாவது ஒரு ராஜயோகம் அடையக்கூடிய ராசிகளாக நீங்கள் கொஞ்சம் ஆயுதமாக இருங்க, நிறைய நல்ல மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறதுல மகர ராசி வந்து கட்டாயம் ஒரு இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு நீங்கள் ஒரு மிகப்பெரிய லேசான மனநிலையை அடைவீங்க. உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குரோத் ஆக ஆரம்பிக்கும். அதற்கான பலன் சரியாக இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க.
மகர ராசிக்கு மூன்றாவது இடமான மீனராசி தைரியஸ்தானத்தையும் சகோதர ஸ்தானத்தையும் முயற்சி ஸ்தானத்தையும் சனி பகவான் வந்து நிதானமாக நகர்த்துவார். நிறைய கொடுப்பினைகளோட மகர ராசிக்காரர்கள் மென்மேலும் வளரப் போகிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுறோம். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய பார்வையானது, சனி பகவான் இருக்கின்ற வீட்டினுடைய தன்மையானது என்ன மாதிரியான பலனை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பதிவு பண்ணுறோம். எதனால் முதல்ல ஒரு ஆறு ராசிகளுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னா, முதல்ல ஒரு ஒவ்வொரு சனி பெயர்ச்சியிலுமே ஒரு ஆறு ராசிகள் வந்து அதிகப்படியான பலனையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்திப்பார்கள். அந்த வகையில் நம்ம இந்த ஆறு ராசிகள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ரிஷப ராசியாகவும், அடுத்து வந்து மிதுன ராசியாகவும், அடுத்து வந்து கடகராசியாகவும், அடுத்து துலாம் ராசியாகவும், அடுத்து விருச்சக ராசியாகவும், அடுத்து மகர ராசியும் பதிவு பண்ணியிருக்கோம். மேலும் இந்த Irai Bhakthi Tv சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான வீடியோக்கள் போடணும், என்ன உங்களுடைய சந்தேகங்களை பதிவு பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான பதில் அளிக்கப்படும். வாழ்க வளமுடன். குருவே சரணம்.